படத்தில் விடுபட்ட எண்ணை காண்க. ஸோ இதில் எந்த எண் விடுபட்டிருக்கோ அந்த எண்ணை நம்ம ஃபைண்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாக்ஸில் ஒரு எண் விடுபட்டிருக்கு. ஸோ இதை எப்படி பண்ணலான்னு பாருங்கள். 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனில் ஒன்று தான் ஆன்சராக இருக்கும். ஸோ எப்படி ஃபைண்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாக்ஸில் மிஸ்ஸிங் இருக்கிறதுனால செகண்ட் பாக்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு பாக்ஸ்குள்ளே நம்ம பார்க்கணும், எது கொஞ்சம் ஸ்மாலஸ்ட் நம்பரோ அந்த நம்பரை தான் நம்ம வச்சு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் 13 அண்ட் 17 பார்க்கும் போச்சுல ஆட் பண்ணால் இந்த ஆன்சர் வருதான்னு பார்க்குறோம். ஸோ வரல. ஸோ சப்ட்ராக்ட் பண்ணி பார்த்தாலும் அந்த ஆன்சர் வராது. ஏன்னா 206 வந்து ஒரு பிக்கஸ்ட் நம்பர். ஸோ 13 அண்ட் 70 வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணி பார்க்கலாம். 13 அண்ட் 17 வந்து 221 வருது. ஸோ அதோட 15ஐ மைனஸ் பண்ணி பார்க்கலாம். 15ஐ மைனஸ் பண்ணால் 206 வந்து நமக்கு ஆன்சராக வந்து கிடைக்குது. ஸோ இந்த ஆன்சர் கரெக்டாக இருக்கிறதுனால நம்ம இன்னொரு பாக்ஸ்லையும் இதே மாதிரி ஆன்சர் வருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்க போகிறோம். சேம் ப்ரொசீஜர் தான், பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். 11 மல்டிப்ளை 12 ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி மைனஸ் 13 அந்த மாதிரி பண்ணணும் நம்ம. ஸோ 11 இன்ட்டு 12 ஈக்குவல் 132 வருது. ஸோ அதுலேருந்து 13ஐ வந்து நம்ம மைனஸ் பண்ணுறோம். ஸோ 132லேருந்து 13ஐ மைனஸ் பண்ணால் நமக்கு 119 கிடைக்குது. ஸோ ஆன்சர் கரெக்டாக இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். ஓகே, நீங்கள் பண்ணி பாருங்கள். 7 மல்டிப்ளை 9 போட்டு அண்ட் மைனஸ் 8ஐ வந்து பண்ணி பார்க்கணும். ஓகேவா? ஸோ 7ஓட 9ஐ மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு 63 கிடைக்குது. ஸோ இதோட மைனஸ் 8, 8ஐ மைனஸ் பண்ணால் என்ன ஆன்சர் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். 63 மைனஸ் 8ஓட answer 55. So answer is A, 55.